ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆதாருக்கு வந்து ஒரு மொபைல் ஆப் வந்து, அதாவது ஆண்ட்ராய்டு மொபைல் ஆப் வந்து அஃபிஷியலாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த டீட்டெயிலை தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த ஆப்போட ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உதய் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தான் வந்து ஆதாரை வந்து மெயின்டைன் பண்ணுற ஒரு அமைப்பு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Unique Identification Authority of India, ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து ஒரு ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பீட்டா வெர்ஷன் தான், ஓகேங்களா? இன்னும் வந்து பல சேஞ்சஸ் வந்து இதில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு தகவலுக்காக தான் வந்து இதை ஷேர் பண்ணுறோம். பட் வந்து நீங்களும் வந்து இதை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா ப்ளே ஸ்டோர் மூலமாக தான் வந்து டவுன்லோட் பண்ணணும். கரண்ட்டாக வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷன் மட்டும்தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் பீட்டா வெர்ஷன். அந்த லிங்க்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அது மூலமாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு mAadhaar இங்கே தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆகும். நிறைய ஆப் இருக்கும். ஸோ லோகோ ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும் லோகோ. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெப்சைட்டில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இந்த டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில அதர் ஆப்ஸும் வந்து லிஸ்ட் அவுட் ஆகுது. அதனால் வந்து அஃபிஷியல் ஆப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கரெக்டாக வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணுற ப்ராசஸ். நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா மோஸ்ட்லி வந்து ஆப் எப்படி இன்ஸ்டால் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் வந்து இதோட பெஸ்ட் ஃபியூச்சர்ஸ் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்றத பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ டிஜிட்டல் இந்தியா அந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மோடி அவர்கள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாமே வந்து டிஜிட்டலைஸ்டாக வந்து மாற்றணும், எல்லா சேவைகளையும் வந்து இணையம் மூலமாக வந்து கொண்டு வரணும் அப்படின்னு. ஸோ அதை படிப்படியாக வந்து கொண்டுட்டு வராங்க. அதில் வந்து இந்த சேவையும் வந்து ஆட் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் கையில் கொண்டு போகணும் அப்படின்ற எந்தவித அவசியமும் இல்லை. உங்களுடைய மொபைல் ஃபோன் மூலமாகவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய eKYC, அதாவது நோ your customer, அந்த சர்வீஸுக்கும் வந்து இந்த மொபைல் ஆப் மூலமாக வந்து உங்களுடைய ஆதாரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மொபைல் ஆப் மூலமாக வந்து QR கோடு வந்து ஜென்ரேட் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த ஆப்பில் இருக்குது, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஸோ என்னென்ன ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு. ஸோ இந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இன்ஸ்டால் பண்ணுங்கள், சிம்பிள் மெத்தட்ஸ் தான். நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்னாலும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பீட்டா வெர்ஷன் தான் இருக்குது. இன்னும் பல சேஞ்சஸோடு வந்து அஃபிஷியல் ஃபுல் வெர்ஷனையே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
So your Aadhaar profile on your mobile, ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறது மூலமாக உங்களுடைய ஆப் வந்து உங்களுடைய ஆதார் வந்து உங்களுடைய மொபைலில் வந்து இருக்கும். எந்த சமயத்தில் உங்களுக்கு வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து டைம் ஓடிபி ஜென்ரேஷன், அதாவது time out, one time password வந்து பர்டிகுலர் டைம் வரைக்கும் தான் வந்து ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் வந்து லாக் ஆகிடும், அதாவது வந்து செக்யூர் பர்பஸுக்காக, ஓகேங்களா? அடுத்து வந்து ஷேர் your eKYC, ஓகேங்களா? அதாவது உங்கள் டீட்டெயில் வந்து ஒரு டெலிகாம் கம்பெனிக்கு தெரியணும், இல்லை வேற ஒரு உங்கள் டீட்டெயில் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுடைய மொபைல் ஆதார் மூலமாகவே வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா QR கோடு மூலமும் வந்து ஆதார் ப்ரொஃபைலை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், இல்லை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஃபியூச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பயோமெட்ரிக் டேட்டாஸை வந்து எப்போ வேணாலும் லாக் பண்ணிக்கலாம், அன்லாக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? நீங்கள் லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டேட்டாஸை வந்து வேறு யாரும் வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது. லைக் இப்போ டெலிகாம் கம்யூனிகேஷன் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து வெரிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நீங்கள் உங்களுடைய பயோமெட்ரிக் டேட்டாவை வந்து லாக் பண்ணியிருக்கீங்க. இதே ப்ராசஸ் வந்து நீங்கள் வெப்சைட்லேயும் வந்து இருக்குது, வெப்சைட்டில் கூட வந்து பண்ணலாம். அதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருந்தோம். எத்தனை பேர் வந்து அதை வியூ பண்ணி தெரிஞ்சிட்டாங்க அப்படின்னு தெரியல. அதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து இந்த mAadhaar mobile ஆப்பில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு கண்டிப்பாக வந்து இது நல்லா ரீச் ஆகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? நோட் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது பீட்டா வெர்ஷன் தான். So some of future service would be fully applicable only in the subsequent update. So தொடர்ந்து வர அப்டேட்டில் வந்து எல்லா ஃபியூச்சர்ஸும் வந்து கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வந்து அதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணலாம், இல்லை வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கூட இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். எனிவே அது உங்களுடைய தேவைகளை பொறுத்து. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவு இந்த தகவலை வந்து உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க வீடியோ வந்து உபயோகமாக இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.